உலக புகழ்பெற்ற NOBEL பரிசுகள் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்று அக்டோபர் 10 வெள்ளிக்கிழமை அமைதிக்கான NOBEL பரிசு அறிவிக்கப்படவிருக்கிறது. வாய்விட்டு வெளிப்படையாகவே கேட்டுக்கொண்டிருக்கும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு இந்த ஆண்டு NOBEL பரிசு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா? ட்ரம்பின் முயற்சியால் இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பு இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்த நிலையில் அமைதிக்கான NOBEL பரிசு இன்று அறிவிக்கப்பட உள்ள நிலையில் இது குறித்து ஜனாதிபதி ட்ரம்புடன் நிபுணர்கள் கேள்வி கேட்டனர். இதற்கு பதிலளித்த ட்ரம்ப், நாங்கள் 7 போர்களை தீர்த்து வைத்தோம். 8வது போருக்கு நாங்கள் தீர்வு காண நெருங்கிவிட்டோம். வரலாற்றில் யாரும் இவ்வளவு போர்களை தீர்த்து வைத்ததாக நான் நினைக்கவில்லை. ஆனால் ஒருவேளை அவர்கள் அதை எனக்கு கொடுக்காததற்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிப்பார்கள் என்றார். வெள்ளை மாளிகை தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் ட்ரம்பின் படத்தை அமைதி தலைவர் என்ற தலைப்பில் பகிர்ந்துள்ளது. இதற்கிடையே உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் உதவினால் அவருக்கு அமைதிக்கான NOBEL பரிசு வழங்க பரிந்துரைக்கப் போவதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வியாழக்கிழமை கூறியதாவது: இந்த உலகத்திற்கு, குறிப்பாக உக்ரைன் மக்களுக்கு போர் நிறுத்த வாய்ப்பை ட்ரம்ப் வழங்கினால் அவருக்கு அமைதிக்கான NOBEL பரிசு வழங்க பரிந்துரைப்போம். உக்ரைன் சார்பாக நாங்கள் அவரின் பெயரை பரிந்துரைப்போம் என்றார் அவர். உக்ரைன் போரில் ட்ரம்பின் ஆதரவை பெற ஜெலன்ஸ்கி கடுமையாக பாடுபட்டு வருகிறார். தொடக்கத்தில் இதில் பின்னடைவை சந்தித்து வந்தாலும் அண்மை காலமாக இதில் சில முன்னேற்றங்களை அவர் எட்டியிருப்பதாக தெரிகிறது. ரஷ்யாவுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி அந்த நாட்டை அமைதி பேச்சுவார்த்தைக்கு இழுத்து வரக்கூடிய ஆயுதங்களில் அமெரிக்காவின் டாமஹாக் ஏவுகணைகள் மிக முக்கியமானவை என்று உக்ரைன் கருதுகிறது. இந்த ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்க ட்ரம்ப் சம்மதிப்பார் என்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. இந்த சூழலில் ட்ரம்பின் நீண்டகால கனவாக கூறப்படும் அமைதிக்கான NOBEL பரிசை அவருக்கு வழங்க உக்ரைன் சார்பில் பரிந்துரைக்கப் போவதாக உக்ரைன் ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இதுவரை அமைதிக்கான NOBEL பரிசு யாருக்கு வழங்கப்படவிருக்கிறது என்று இயல்பாக எதிர்பார்த்திருந்த காலம் மாறி இந்த ஆண்டு இவ்வளவு கெஞ்சி வலியுறுத்தி கொண்டிருக்கிறாரே, ட்ரம்புக்கு NOBEL பரிசு வழங்கப்படுமா என்ற உலகளாவிய எதிர்பார்ப்பால் கூடுதல் கவனம் பெற்றிருக்கிறது. பெரிய இடங்களிலிருந்து எல்லாம் பரிந்துரைகள் வந்திருந்தாலும் நாடுகளுக்கிடையே நிறைய சமாதானங்களை ஏற்படுத்தி இருப்பதாக தொடர்ந்து ட்ரம்ப் அறிவித்துக் கொண்டே இருந்த போதிலும் NOBEL பரிசு வழங்கும் விதத்தை கவனித்துக் கொண்டிருப்பவர்கள் வாய்ப்பிருக்காது என்றுதான் கருதுகின்றனர். நிலைத்த அமைதி, பன்னாட்டு சமூகத்திலேயே நல்லிணக்கம் போன்ற இலக்குகளைத்தான் நோர்வே NOBEL குழுவினர் கருத்தில் கொள்கின்றனர். ஆனால் ட்ரம்பை பொறுத்தவரை உலக பருவநிலை மாற்றங்கள் போன்ற பல விஷயங்களில் கொண்டுள்ள அலட்சியம் போன்ற செயற்பாடுகளோ அவருக்கு சாதகமாக இருக்காது என்று நினைக்கின்றனர். யாரேனும் தன்னைத்தானே பரிந்துரைத்துக் கொள்ள முடியாது.
ஆனால் முதல் முறையாக ஜனாதிபதியாக இருந்த காலந்தொட்டு NOBEL பரிசை பெறுவதில் அக்கறையும் ஆர்வமும் கொண்டுள்ள டிரம்ப் ஐக்கிய நாடுகள் சபை பிரதிநிதிகளுக்கிடையே பேசுகையில் கூட நான் NOBEL பரிசு பெற வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள் என்று அவருடைய உள்ளக்கிடக்கையை வெளிப்படுத்தினார். NOBEL பரிசு பட்டியலில் கண்டிப்பாக அவரும் இருப்பார் என்று பரவலாக நம்பப்பட்டாலும் கூட நோர்வே நாடாளுமன்றம் நியமித்த 5 உறுப்பினர்களை கொண்ட NOBEL குழுவின் ரகசிய விவாதத்தில் ட்ரம்ப் பெயர் இடம்பெற்றதா என்று தெரியவில்லை. 2018ஆம் ஆண்டு தொடக்கம் அமெரிக்காவில் இருப்பவர்களும் வெளிநாடுகளுக்கும் வெளிநாட்டு அரசு தலைவர்களுக்கும் டொனால்ட் ட்ரம்ப் பெயரை பரிந்துரைக்கின்றனர். இந்த ஆண்டு ட்ரம்பின் பெயரை இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பரிந்துரைத்துள்ளார். பாகிஸ்தான் அரசு கூட காலக்கெடு முடிந்த பிறகு பரிந்துரைத்தது. இந்தியாவும் பரிந்துரைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்ததுதான் மீண்டும் மீண்டும் ஆபரேஷன் சிந்தூர் மோதலில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே தாம் தான் அமைதியை ஏற்படுத்தியதாக சொல்லி வந்திருப்பார் போல். இதுவரை நாடுகளுக்கிடையே 7 போர்களை முடிவுக்கு கொண்டு வந்திருப்பதால் தனக்கு அமைதிக்கான NOBEL பரிசு கொடுப்பது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்றும் திரும்பி திரும்பி சொல்லிக் கொண்டிருக்கும் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் 2 ஆண்டுகளாக நடைபெறும் போர் முடிவுக்கு வந்ததால் 8வது உடன்பாடாக இருக்கும் என்று நம்பிக்கையுடன் இருக்கிறார். ட்ரம்ப் செய்து வைத்துள்ளதாக அறிவித்துள்ள சமாதானங்கள் எல்லாம் நீடித்து நிலைத்திருக்க கூடியவையா? கையொப்பத்துடன் முடிந்து விடுமா? எவ்வளவு காலம் தாக்கி பிடிக்கும்? இவையெல்லாம் NOBEL குழு கருத்தில் கொள்ளக்கூடிய விடயங்கள். பழைய பரிசு பட்டியலை பாருங்கள். பருவநிலை மாற்றங்கள் போன்றவற்றில் நம்பிக்கையே இல்லாத ஒருவருக்கு பரிசு தருவார்கள் என்று தோன்றவில்லை என்றும் விஷயமறிந்த வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. 2009 அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற 9 மாதங்களிலே மிக குறுகிய காலத்தில் பராக் ஒபாமாவுக்கு NOBEL பரிசு வழங்கப்பட்ட போதும் கடும் விமர்சனங்கள் எழுந்தன. ஒபாமா பரிசு பெற்றதே கூட தானும் NOBEL பரிசை பெற்றுவிட வேண்டும் என்று ட்ரம்ப் ஆவல் கொள்ள முதன்மையான காரணமாக இருக்கலாம் என்றும் சிலர் கூறுகின்றனர். தவிர அமெரிக்காவில் கல்வி சுதந்திரம் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் கணிசமான அளவுக்கு அரசியல் தலையீடுகள் இருப்பதாகவும் NOBEL பரிசு குழுக்களில் ஒன்று ஏற்கனவே எச்சரித்திருந்தது. மேலும் இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றுள்ள ட்ரம்ப் அறிமுகப்படுத்தியுள்ள அல்லது திட்டமிட்டுள்ள நடவடிக்கைகள் எல்லாம் கல்வியையும் அறிவியல் ஆய்வுகளையும் பாழாக்கிவிடும் என்ற விமர்சனங்களும் இருக்கின்றன. இவையெல்லாம் பரிசுக்கு குறுக்கே கிடப்பவை. நோர்வே குழுவினருக்கு இன்னொரு சங்கடமும் இருக்கிறது. இஸ்ரேலிய நிறுவனங்களில் முதலீடு செய்யப்பட்டிருந்த $2 ட்ரில்லியன் அரசு நிதி விலகிக் கொள்ளப்பட்டிருக்கிறது. நோர்வேயிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஏற்கனவே 15% வரியை விதித்திருக்கிறார் ட்ரம்ப். பரிசு இல்லையென்றால் இது மேலும் அதிகரித்தாலும் வியப்பதற்கில்லை. இந்த ஆண்டு NOBEL பரிசுக்காக ட்ரம்ப் மட்டுமின்றி பத்திரிகையாளர் குழுக்கள், சூடான் நிவாரண பணியாளர்கள், ரஷ்யாவில் அரசால் விஷம் வைத்து கொல்லப்பட்டதாக கூறப்படும் எதிர்க்கட்சி தலைவர் அலெக்சி நவல்னியின் மனைவி யூலியா உட்பட 338 பரிந்துரைகள் வரப்பெற்றிருக்கின்றன. நவல்னயா, சூடான் நிவாரணக் குழுவினர் ஆகியோருக்கு அடுத்து மூன்றாவது இடத்தில்தான் ட்ரம்ப் இருப்பதாக கூறப்படுகிறது. யார் பரிசு பெறுவார் என்பது பற்றி உலகளவில் இணைய உலகில் விவாதிக்கப்பட்டும் பந்தயங்கள் கட்டப்பட்டும் கொண்டிருக்கின்றன. ஆனால் நோபல் பரிசை பொறுத்தவரையில் உறுதியாக அவ்வளவு எளிதில் எதையும் கணித்துவிட முடியாது. இதுவரை இந்த ஆண்டுக்கான மருத்துவம், இயற்பியலுக்கான நோபல் பரிசுகள் அறிவிக்கப்பட்டுவிட்டன. புதன்கிழமை வேதியியலுக்கும் வியாழக்கிழமை இலக்கியத்திற்கும் நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டன. அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிப்பு அக்டோபர் 13ஆம் தேதி அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டால் வரலாற்று சிறப்பு மிக்கதாக ஆதரவாளர்களால் கொண்டாடப்படும். மேலும் அவர் நிறைய சமாதான உடன்பாடுகளை மேற்கொள்ளவும் செய்யலாம், அல்லது பரிசுதான் கிடைத்துவிட்டதே என வேறு விடயங்களில் கவனத்தை திரும்பவும் செய்யலாம். ட்ரம்புக்கு கிடைக்காவிட்டால் விளைவு என்னவாக இருக்கும்? என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இவ்வளவு ஆவலுடன் எதிர்பார்ப்புடன் இருக்கும் ட்ரம்புக்கு பரிசு மறுக்கப்பட்டால் அவர் எவ்வாறு எதிர்வினையாற்றுவார்? அநேகமாக அவருக்கே தெரியாததாகவும் இருக்கும். ஏனெனில் தொடர்ந்து நம்பிக்கையுடன் மீண்டும் மீண்டும் தனக்குத்தானே நோபல் பரிசுக்காக சொல்லி வந்திருக்கிறார். பார்க்கலாம். உலகின் உயரிய அங்கீகாரமாக கருதப்படும் நோபல் பரிசு மருத்துவம், இயற்பியல், வேதியியல், இலக்கியம், பொருளாதாரம் மற்றும் அமைதி ஆகியவற்றிற்காக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான நோபல் பரிசுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி இன்று அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்திற்கான அமைதிக்கான நோபல் பரிசுக்கு வெனிசுலா நாட்டின் மரியா கெரினா மச்சோடா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் தற்போது வெனிசுவேலா நாட்டு அரசியல்வாதியான இவர் அந்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக உள்ளார். 2011 முதல் 2014 வரை வெனிசுலா தேசிய சட்டமன்றத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக பணியாற்றியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.